பொதுவாக அம்மன் சன்னதிகளில் குங்குமம் பிரசாதமாக தரப்படுவது வழக்கம். ஆனால் படவேடு ரேணுகாம்பாள் கோவிலில் பூமியில் இருந்து வெட்டி எடுக்கப்படும் மண் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இக்கோவில் சுற்று சுவர்களின் மீது சிங்கத்திற்கு பதிலாக பசுவின் சிலைகளே உள்ளது. மற்றும் அம்மன் சன்னதிகளின் பலிப்பீடம் முன்பாக யாழி அல்லது சிங்கம் இருக்கும். இங்கு மட்டும் எருது உள்ளது. இவை அனைத்தும் இக்கோவிலின் தனி சிறப்பாக கூறப்படுகிறது. கோவிலில் திருநீராக தரப்படும் மண் விசேஷமானது. இந்த மண்
அம்மா கதையை கேளுங்க, தாய் மாறி உடல் கொண்ட படவேடுதானுங்க. படவேட்டு ரேணுகம்மா கதையை கேளுங்க, தாய் மாறி உடல் கொண்ட படவேடுதானுங்க.
பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா, படை வீட்டம்மா நம்ம காக்குறா காக்குறா. பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா, படை வீட்டம்மா நம்ம காக்குறா காக்குறா. பூமி பிறக்கும் முன்னே பூத்து வந்தவளா, ஆரணி எல்லையிலே கோயில் கொண்டவளா, அழைத்த போது வருபவளாம், அள்ளி கொடுக்கும் திருமகளா.